Hi all cricket lovers, warm welcome to all. இன்னைக்கு டேல போல் ஏல செகண்ட் செகண்ட் ரவுண்ட் மேட்ச் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Cocktail C C versus V K Friends. இவங்க ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச்சில் சூப்பராக டாமினேட் பண்ணி வின் பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கான பேட்டில் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பேருக்கு டாஸ் செஷனில் வந்து விகே ஃப்ரெண்ட்ஸ் டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருந்தாங்க. காக்டெயில் சிசிக்காக ரெண்டு பேட்டர்ஸ் விக்கெட் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் வந்து மணி, நான் ஸ்ட்ரைக்கில் வந்து பிரவீன் இருப்பார்.
Batsman bowlers.
ஃபர்ஸ்ட் ஓவர் போகிறக்காக பவுலர் கார்த்தி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க விகே ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து. இந்த மேட்ச்க்கும் எட்டு ஓவர் மேட்ச் தான். அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணி ஆகணும். மூணு பவுலர் ரெண்டு ரெண்டு ஓவர் போட்டுக்கலாம். கண்டிப்பாக எழுபதுலேருந்து எண்பது ரனுக்கு மேலே எடுத்துகிட்டு வரணும். பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு. இங்கே ball number one Karthi to Mani. Ah first ஒன்று நல்ல யார்க்கர் டெலிவரி. ஃபர்ஸ்ட் ஒன்று நல்லா ஃபுல்லாக சூப்பர் எடுத்துட்டு வந்திருக்காரு.
Dot ball.
Dot. Ball number two Karthi to Mani. First பாலே ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக வந்து யார்க்கர் வந்தார். நெக்ஸ்ட் ஒன்று சூப்பரான ஷாட்டுங்க. அதை விட பெட்டரான ஷாட். பால் வந்து நல்ல பால் தான், ஆனால் அதுக்கு ஈக்குவலாக வந்து ஷாட்டும் பயங்கரமாக ஆடி இருந்தார்.
நான்கு ரன்கள்.
பெரிய கேப் இருந்துச்சு, அதை பிக் பண்ணியிருக்காரு. பவுண்டரி மணி, ஒரு கிரேட் ஷாட், ஒரு ஆத்தென்டிக் கிரிக்கெட் ஷாட்னு சொல்லலாம் இந்த இடத்துல. ஃபர்ஸ்ட் பவுண்டரி அவங்க டீம் போர்டில். பால் நம்பர் ஃபோர் ஆ கேட்சுக்கான opportunity. Ball is in the air. எடுத்துருவாங்களா catch அப்படின்னு பார்க்கலாம். இங்க ஃபீல்டர் அண்டர் பால் வந்துட்டாங்க. Yes, good taken. இங்க பழனி ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்திருக்காரு.
Very good catch,
ஒரு சூப்பரான கேட்ச், உண்மையாக கஷ்டமான கேட்ச்னு சொல்லணும் இந்த இடத்துல. விகே ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக மெனக்கெட்டு இருக்காங்க இந்த கேட்ச்க்காக. ஒரு நல்ல ரிசல்ட்டும் கிடைச்சிருக்கு. இங்க காக்டெயில் ஃபர்ஸ்ட் ஒரு பவுண்டரி அடி அந்த பேட்ஸ்மேன் விக்கெட் loose பண்றாரு மணி.
very good catch,
இங்க ஏர்லி பிரேக் த்ரூ கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. Bowler Karthik after the first wicket losing new batsman Kishore. ஆ கேட்சா காத்துல தான் இருக்கு, ஆனா அங்க நோ மேன்ஸ் லேண்ட்ல விழுந்திருக்கு இந்த பால்.
good shot.
கவர்ஸ்ல ஒரு சிங்கிள். நான் ஸ்ட்ரைக்ல இந்த பேட்ஸ்மேன் பிரவீன் இப்போ ஸ்ட்ரைக்கிங் வந்திருக்காரு. இந்த ஓவரோட லாஸ்ட் போறக்கா பவுலர் கார்த்தி வந்திருக்காரு. ஸ்ட்ரைட்டா அவர் கையிலேயே அடிச்சாரு இங்க, ஆனா மிஸ் பண்ணிருக்காருன்னு சொல்லணும். வைடரா போச்சு. இங்க ஒரு சிங்கிளா மட்டும் இருக்கும்.
மீண்டும் ஒரு ரன்கள்.
சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first over Cocktail C C six for one ஆடி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவரை ஒரு ஆறு ரன்னுக்கு போட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டோட ஆரம்பிச்சு கொடுத்துருக்காரு கார்த்தி விகே ஃப்ரெண்ட்ஸ்க்காக.
முதல் ஓவர் முடிவில் அணி
செகண்ட் ஓவர் போறக்காக பவுலர் சக்தி வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் இங்க அவுட் சைடு ஆஃப்ல போட்டாரு. இங்க பீட்டரா இருக்காரு பேட்ஸ்மேன்.
dot ball.
டாட். நெக்ஸ்ட் ஒன் ஆ இந்த பால் அதை விட பெரிய ஷாட் எடுத்திருக்காரு. அந்த உயரத்தை தாண்டி இது மேக்ஸிமமா போயிருன்னு நினைக்கிறேன். இல்ல கையிலே போயிருக்கா? எஸ், கையில போயிருக்குங்க. அந்த அந்த banner எண்டில் வந்து ஆல்பர்ட் நின்று இருந்தாரு, அவர் கையிலேயே விழுந்திருக்கு.
Good catch. Very ball போட்டுவிட்டு கேட்சை
Praveen Khan ரெண்டாவது விக்கெட்டை லூஸ் பண்றாங்க ஏர்லியாவே. Cocktail C C after wicket losing new batsman Dharani வந்திருக்காரு. ஆ ஃபர்ஸ்ட் பாலே கிரேட் கனெக்ஷன். எஸ், இங்க ஒரு பவுண்டரி. இங்க மேக்ஸிமம் கொடுத்துருக்காரு.
அருமையான அடி.
இங்க ஒரு மேக்ஸிமம், இங்க ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருந்துச்சு ஷார்ட் ஆஃப்ல இருந்து டெலிவரி, அதை யூஸ் பண்ணி ஒரு மேக்ஸிமமாக மாற்றிருக்காரு பேட்ஸ்மேன் வந்த உடனே Dharani. Last ball of the over. Again out side ஆஃப்ல ஒரு எட்ஜ் இருக்கு, ஆனால் ஃபீல்டர் வச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஸ்லிப்ல. இங்க எந்த ரனும் இல்ல.
மீண்டும் டாட் பால்.
இந்த ஓவர் ஒரு மேக்ஸிமம் மட்டும் தான் கன்சீட் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் அடுத்த அஞ்சு பாலுமே நல்லா பண்ணியிருக்காரு. At the end of the second over Cocktail C C twelve for two.
இரண்டு ஓவர் முடிவில் அணியின் எண்கள் பன்னெண்டு.
அணிக்கான மூணாவது ஓவர், கார்த்திக்கான ரெண்டாவது ஓவர். ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு ஆறு ரன் மட்டுமே கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஐயோ, Extraordinary bowling, precision line.
மீண்டும் dot ball. Very good ball.
இங்கே பேட்ஸ்மேன் கிஷோர் இருந்தாரு. லாஸ்ட் மேட்ச் இவர் நாற்பத்தி மூணு ரன் ஆடி இருந்தாரு. அவருக்கு அகேன்ஸ்டா இங்க ஒரு வாவ் டெலிவரி போட்டிருக்காருன்னே சொல்லணும். டாட். பால் நம்பர் த்ரீ Good shot. ஆனா கையிலேயே இருக்கு, ஃபீல்டர் கையிலேயே. இங்கே மூணு டாட்ஸ் கன்சிக்யூட்டிவா.
மீண்டும் டாட் பால்.
இவங்க ரெண்டு பேருக்கான பேட்டில் உண்மையாவே நல்லா இருக்குங்க. இவர் கிரிக்கெட் பால் பிளேயர், இவரும் நல்லா சூப்பராக ஆடுவார். இப்போ இங்கே பவுலிங்லும் நல்லா பண்ணிட்டு இருக்காரு கார்த்தி. மூணு பால் டாட் போட்டிருக்காரு. பார்க்கலாமா? தொடர்ந்து fourth one. Ah good shot. Outside ஆஃப்ல ஃபீல்டர் அங்கே இருக்காரு. நல்ல ஃபீல்டிங் எஃபோர்ட். பழனி இங்கே ஒரு சிங்கிள். பால் நம்பர் ஃபைவ். ஆ இங்கே நீட்டாக ஒரு கிளான்ஸ் ஆடி ஒரு சிங்கிளாக மட்டுமே மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், சிங்கிள் கிளான்ஸில் ஒரு single. Last ball of the third over. Ah good leave. இங்கே குட் ஓவர், நல்ல லைன்ல இருந்தார். இந்த ஓவர் வெறும் ரெண்டு சிங்கிள் மட்டுமே விட்டு கொடுத்து இந்த ஓவரை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. At the end of the third over Cocktail C C fourteen for two. ஒரு நல்ல பேட்ஸ்மேனுக்கு அகேன்ஸ்டாக இந்த மாதிரி நல்ல பவுல் பண்ணுறப்போ உண்மையாகவே மேட்ச் பார்க்க சூப்பராக இருக்கும்.
மூன்று ஓவர் முடிவு அணி மூன்று பதி ஒன் ஃபோர்.
இங்கே அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட இந்த ஓவர் முடிச்சு கொடுத்துருக்காரு பவுலர் கார்த்தி. இங்கே நாலாவது ஒரு பொறுக்க பவுலர் சங்கர் வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன்னே கேட்ச்னு நினைக்கிறேன். எஸ், இங்கே கரெக்டாக கையிலேயே அடிச்சிருக்காரு. இங்கே பேட்ஸ்மேன் தரணி. இவங்கெல்லாம் வந்து லாஸ்ட் மேட்ச்ல வந்து நல்ல கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருந்தாங்க அவங்க டீமை வின்னிங் வின்னிங் சைடில் எடுத்துகிட்டு வரதுக்காக. ஆனால் இப்போ தொடர்ந்து விக்கெட் லூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணி ஆகணும், இந்த மாதிரி ஸ்டாண்ட் பண்ணி ஆகணும் நல்ல பவுலிங் சைடுக்கு அகேன்ஸ்டாக. இங்கே தொடர்ந்து மூணாவது விக்கெட்டை லூஸ் பண்ணுறாங்க ஏர்லியாவே. இங்கே பேட்ஸ்மேன் கண்ணன், நியூ பேட்ஸ்மேன். ஐயோ குட் பால் டாட்டுங்க. இவர் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் மேட்ச்ல பார்த்துருந்தோம். அவர் வந்தவொடனே ஃபர்ஸ்ட் ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு, மூணாவது பால் விக்கெட் விட்டுருந்தாரு. கண்டிப்பாக இந்த ட்ரிப்பு வந்து பொறுமையாக ஆடிட்டு கடைசி ரெண்டு மூணு மூணு ரன்ஸ் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா தான் நல்லாயிருக்கும் மேட்ச் பார்க்க. ரெண்டு பேர்த்தோட பார்ட்னர்ஷிப் இந்த இடத்துல பில்ட் பண்ணுறது ரொம்பவுமே முக்கியமான ஒன்று. பால் நம்பர் த்ரீ கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியா வெளியே வான்னு பார்க்கலாம். அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. ஆனால் அவங்களையும் தாண்டி ஒரு பெரிய ஆறு கண்ணன் அந்த பேட்டிங் ஃப்ளோவை அப்படியே வச்சிருக்காரு.
ஆறு ரன்கள்.
இங்கே பெரிய பெரிய ஷாட்ஸ் ஆடக்கூடிய பிளேயர் கண்ணன் நினைக்கிறேன்.
அணிக்காக ஆறு ரன்கள் சேர்த்துள்ளார்.
ஏன்னா அவங்களோட ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச் அப்படி தான் இருந்துச்சு. காக்டெயில் சிசிக்காக இவங்க ரெண்டு பேருமே இன்னிங்ஸை டெவலப் பண்ணணும் maximum. Ball number four second ஃப்ளோராக வந்திருக்காரு அவுட் சைட் ஆஃப்ல. ஆனால் இங்கே பேட்டில் மிஸ்கனெக்ஷன் ஷாட். இங்கே ஸ்கொயர் லெக்ல சிங்கிள். பால் நம்பர் ஃபைவ் ஆ எட்ஜுங்க. இது ஒரு லக்கி பவுண்டரின்னு சொல்லலாம். எஸ், இங்கே கீப்பர் தலைக்கு மேலே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு எட்ஜ் இருந்துச்சு.
நான்கு ரன்கள்.
அதனால வந்து பவுண்டரியில் ஒரு லக்கி பவுண்டரி அவங்க டீம் போர்டில் ஆட் ஆகுது. மச் நீடட் பவுண்டரி அவங்க டீம் சைடில். கிஷோர் பேட்ல இருந்து last ball of the over. கேட்சுக்கான opportunity தான் நினைக்கிறாங்க. ஃபீல்டர் இருக்காரு அண்டர் the ball. S, இங்க லாஸ்ட் மேட்ச்ல பெரிய இன்னிங்ஸ் ஆடி கொடுத்த நாற்பத்தி மூணு ரன் not out ஆன பேட்ஸ்மேன் கிஷோர் இந்த இடத்துல அவரோட விக்கெட்டை லூஸ் பண்றாருங்க. இருபத்தி அஞ்சு ரன்னுக்கு நாலாவது விக்கெட்டை லூஸ் பண்றாங்க. இங்க விகே ஃப்ரெண்ட்ஸ் பவுலிங்ல தொடர்ந்து பேட்ஸ்மேனை செட்டில் ஆக விடாம நல்லா பவுல் பண்ணிட்டு இருக்காங்க. At the end of the fourth over Cocktail C C twenty five for four. V K ஃப்ரெண்ட்ஸ்க்காக fifth over பொறுக்க பவுலர் ஆல்பர்ட் வந்திருந்தாரு. அவர் போட்ட first bowling wide again reball. ஸ்ட்ரைக்ல கண்ணன் இருந்தார். பின் டு the பாடி இங்க டாட். விகே ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச்ல ஆல்பர்ட் ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாரு. பவுலிங்லையும் நல்ல கான்ட்ரிபியூஷன், பேட்டிங்லையும் ஒரு not out நல்ல கான்ட்ரிபியூஷன், டுவெண்ட்டி பிளஸ் ரன்ஸ் இருந்தாரு. பார்க்கலாம் இந்த மேட்ச் எப்படி பண்ண போறாருன்னு. நெக்ஸ்ட் ஒனும் body into the body, back to back dots. Ball number three slower one.
Goes for maximum. பெரிய ஷாட்டுங்க. ஸ்லோயர் ரன் எடுத்துட்டு வந்தாரு. அதுக்கான பனிஷ்மெண்ட் கிடச்சிருக்கு.
ஆறு ரன்கள் டீம் அணிக்காக.
என்னால் டைமிங் இருந்துச்சு, அந்த டைமிங் யூஸ் பண்ணி கண்ணன் அவர் பேட்லேருந்து ரெண்டாவது மேக்ஸிமம் எடுத்துட்டு வராரு. பால் நம்பர் ஃபோர். ஆ எகைன் பெரிய ஷாட்டுங்க. இதுவும் ஒரு பவுண்டரி போகும்னு நினைக்கிறேன் ஒன் பவுன்ஸில். எஸ், லாஸ்ட் ரெண்டு பாலுமே வந்து ஷார்ட் ஆஃப்லேருந்து டெலிவரி தான்.
நான்கு ரன்கள்.
லாஸ்ட் பால் கொஞ்சம் ஸ்லோயர் ஒன், இது அதை விட கொஞ்சம் ஸ்பீடாக வந்துச்சு. ஆனால் சேம் ரிசல்ட் தான். லாஸ்ட் ரெண்டு பால்ல மட்டும் பத்து ரனுக்கு ஆடி இருக்காரு கண்ணன். நெக்ஸ்ட் ஒன். ஆ கிரேட் ஷாட்டுங்க, குட் கனெக்ஷன். இதுவும் ஃபீல்டரை தாண்டி அந்த பாருங்க அந்த கமிட்டிக்கு பிள்ளை போய் விழுகுது. கண்ணன் எக்ஸ்ப்ளோசிவ் இன்னிங்ஸ் ஆடிட்டு இருக்காரு.
மீண்டும் ஆறு ரன்கள். டீம் அணிக்காக ஆறு ரன்கள் அடித்துள்ளார்.
காக்டெயில் சிசியோட நீட புரிஞ்சு ஆடிட்டு இருக்காருன்னு சொல்லணும். ஒரு பொறுப்பான ஆட்டம். அவர் இந்த இடத்துல நினைச்சு நிற்கிறது ரொம்பவுமே சஸ்டெயின் பண்ணி ஆடணும். இங்க ஒரு இன்னொரு maximum. Last ball of the over. இந்த பாலும் லெக்ல வந்த பாலை ஒரு கேப் இருந்துச்சு, அதில் தான் ஆடி இருக்காரு ஃபைன் லெக்ல. இங்கே ரெண்டாவது ரனுக்கு அடுத்து வாங்க. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தாங்க. லாஸ்ட் நாலு பால்ல மட்டும் பதினேழு ரன் வந்திருக்கு. இந்த ஓவர் பதினெட்டு ரன் ஓவரா போயிருக்கு. At the end of the fifth over Cocktail C C forty three for four.
ஐந்து ஓவர் முடிவில் அணி எண்கள்
Sixth over போகிற பாலர் பழனி வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன்னே அவுட் சைடு ஆஃப்ல பெரிய கேப் இருந்துச்சு கவர்ஸ்ல. இங்க பவுண்டரி. கண்ணன் இங்க அன்ஸ்டாப்பபிளா போயிட்டு இருக்காரு.
நான்கு ரன்கள்.
இவர் ஸ்டாப் பண்ண ஏதாவது டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம்.
அணிக்காக நான்கு ரன்கள் அடித்துள்ளார்.
இங்க பழனியை வந்து ரன்னை வந்து எக்கனாமிக்கலா போடுறாங்க எடுத்துட்டு வருவாங்க. இங்க ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி அடிச்சிருக்காரு கண்ணன், அவரோட ஃப்ளோவை நிறுத்தாம. நெக்ஸ்ட் ஒன்னும் டவுன் the ground போய் அடிச்சிருக்காரு. அங்க ஃபீல்டர் வராரு, கேட்ச் எடுத்துருவாங்களான்னு பார்க்கலாம். அங்க ஆல்பர்ட் எஸ் இங்க விக்கெட் எடுத்திருக்காருங்க.
டீம் கேப்டன் அவர்கள் கேட்சை பிடித்துள்ளார்.
இந்த ஒரு பெரிய இன்னிங்ஸை வந்து முடிவுக்கு கொண்டு வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா பவுலர் பழனி அவுட் சைடு ஆஃப்ல போட்டு மறுபடியும் பெரிய ஷாட்டுக்கு ஆட வச்சு அவரோட விக்கெட் எடுத்திருக்காங்க.
அணியின் கேப்டன் ஆல்பர்ட் அவர்கள் கேட்சை பிடித்துள்ளார்.
உண்மையாக ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லணும். இங்க கண்ணன் பத்து பால் பதினோரு பால்ல இருபத்தி எட்டு ரன், மூணு மேக்ஸிமம், ரெண்டு பவுண்டரி, ஸ்ட்ரைக் ரேட் இரநூத்தி எண்பதுல அவரோட விக்கெட் வர்றாரு. அவரோட quick fire innings comes to an end. After the fifth wicket loss new batsman Gokul வந்திருக்காரு. பழனி எடுத்துட்டு வந்த வேலை கரெக்டாக பண்ணியிருக்காருன்னு சொல்லணும். அதுக்கு அடுத்த பால் ஒரு டாஸ் பால், இதுவும் கவர்ஸ்ல ஒரு சிங்கிள். அந்த பார்ட்னர்ஷிப் அப்படியே உடச்சிருக்காரு லாஸ்ட் பால் விக்கெட் எடுத்து. Last ball of the over. கேட்சா fielder இருக்காரு. ஐயோ what a கேட்சுங்க, excellent catch.
Good catch, very good catch.
டீமோட செலிப்ரேஷனை பார்க்குறோம். இன்னுமே பேக் கேட்சுக்காக மெனக்கட்டாருன்னு சொல்லலாம். இங்கே பார்க்குறோம் டீம் எல்லாருமே போய் அவருக்கு கங்க்ராட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான கேட்ச், நல்லா டைவ் அடிச்சு எடுத்தாரு கிரவுண்டில். வாழ்த்துக்கள் brother. At the end of the sixth over Cocktail C C forty eight for six ஆடி இருந்தாங்க. நெக்ஸ்ட் ஓவர் போகிற செவன்த் ஓவர் போகிறதுக்காக பவுலர் சங்கர் வந்திருக்காரு. இங்கே ஸ்ட்ரைக்கில் கோகுல். ஃபர்ஸ்ட் ஒன் இந்த ஓவரில் கேட்சா, எகைன் ஒரு கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபீல்டர் ட்ரை பண்ணாரு, நல்ல சேவுங்க. இன்னும் ட்ரை பண்ண ரெண்டாவது இருக்காங்க, ரன் அவுட்டா இருக்குமா? எஸ்,
Run out.
இங்க மிஸ்கம்யூனிகேஷன், அதனால விக்கெட் நம்பர் ஏழு காலி ரன் அவுட் மூலமா.
சரி, இங்கே கோகுல் இருக்கார். அந்த ஒரு ரன் ஓடி இருந்தாரு. ஸ்ட்ரைக் அவர் தான் இருந்தார். கேட்சா? எஸ்ங்க, அவரும் அவுட்டுங்க. இங்கே back to back wickets, team hat-trick நினைக்கிறேன். Last over last ball wicket. இந்த ஓவரோட ஃபர்ஸ்ட் ரெண்டு பாலுமே விக்கெட் வந்திருக்கு. ஒரு ரன் அவுட் உட்பட மூணு விக்கெட்டை தொடர்ந்து எடுத்திருக்காங்க இங்க விகே ஃப்ரெண்ட்ஸ். அந்த கண்ணன் இன்னிங்ஸ்க்கு அப்புறம் அப்படியே டீம் வந்து தொடர்ந்து விக்கெட்டை விட்டுட்டு இருக்காங்கன்னு நம்ம சொல்லணும். காக்டெயில் சிசி அப்படியே கொலாப்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த பேட்டிங் லைன் ஆடுற விகே ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எயித் விக்கெட் லாஸ்ட்டுக்கு new batsman Dinesh. Lower full toss delivery, long ஆன்ல ஒரு சிங்கிள். விக்கெட் லாஸ்ட் நியூ பேட்ஸ்மேன் மோகன். ஐயோ, அவுட் சைட் ஆஃப்ல போட்டிருக்காரு. இங்க பேட்ஸ்மேன் பீட்டனா இருக்காரு. Last ball of the over. இந்த ஓவரை சங்கர் வெறும் ஒரு ரனுக்கு போட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை பிக் பண்ணியிருந்தாரு. உண்மையாக ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஓவரா இருந்திருக்கு. At the end of the seventh over Cocktail C C fifty for eight. First innings last over bowler Palani வந்திருக்காரு. அவர் தான் அந்த பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ணி ஒரு நல்ல பிரேக் தூக்கு. இங்கே யாருக்குங்க அப்பா காலே போட்டு கால் மட்டும் இல்லைன்னா ஸ்டிக்கு தூக்கிட்டு போயிருக்குன்னு சொல்லலாம். நல்ல பால் டாட். பழனி ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு வெறும் அஞ்சு ரன் தான் கொடுத்திருந்தாரு. ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. இப்போ அகைன் ரெண்டாவது பால் பார்க்குறோம் ஒரு டாட்டுக்கு அப்புறம். இங்கே லாங் ஆன்ல ஒரு சிங்கிள். பால் நம்பர் த்ரீ. ஆ கிரேட் ஷாட்டுங்க. நல்ல கனெக்ஷன் இருக்கு. ஒரு பவுண்டரி ஒன் பவுன்ஸ்ல போயிடும். ஷாட்ல நல்ல பர்ஃபெக்ஷன் இருந்துச்சு.
நான்கு ரன்கள்.
மோகன் பேட்ல இருந்து வருதுன்னு நினைக்கிறேன். சூப்பரான shot making with batting. Much needed boundary அவங்க டீம் போர்டில் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் வருது.
Last three balls.
Ball number four, good shot. நல்ல கனெக்ஷன் இருக்கு. இதுவும் ஆறு. லாஸ்ட் ரெண்டு பால்ல பத்து ரன். மோகன் அவங்க டீமுக்கு கடைசி நேரத்துல வந்து நல்லா வந்து கான்ட்ரிபியூட் கொடுத்துட்டு இருக்காரு.
ஆறு ரன்கள்.
ஒவ்வொரு ரனுமே முக்கியமான ரன் அப்படிங்கிற இடத்துல இந்த கடைசி ஓவர்ல எக்ஸ்ப்ளோசிவா மாத்திட்டு இருக்காங்க. பெரிய ஓவரா மாத்துறாங்க. Ball number five. Again great கனெக்ஷனுங்க. இன்னொரு ஆறு, தொடர்ந்து ரெண்டு ஆறு, மூணு பெரிய ஷாட் மோகன் பேட்ல இருந்து பாக்குறோம்.
ஆறு ரன்கள். கொஞ்சம் விட்டு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் யூஸா இருக்கும்.
வாவ், உண்மையா அவங்க டீமை நல்லா சியர் பண்ண வைக்கிறாரு. அவங்க டீமோட செலிப்ரேஷனை பார்த்துட்டு இருக்கோம். கடைசி நேரத்தில் ரன்ஸ் எடுத்துட்டு வராங்க. லாஸ்ட் ஓவர்ல வர ரன்ஸ் பூராமே கோல்டன் ரன்ஸ் நம்ம சொல்லலாம்.
பால் அங்கதான் போச்சு.
Last ball of the first innings. ஆ இந்த பாலும் ஸ்லாட்ல, இந்த பாலும் வெளியே. கடைசி நாலு பால்ல மட்டும் மூணு மேக்ஸிமம் ஒரு பவுண்டரி.
கேட்ச்.
இந்த ஓவர் இருபத்தி மூணு ரன் ஓவரா வந்து மாத்திருக்காங்க.
சிக்ஸ்.
பெரிய ஓவரா மாறிடுச்சு. மோகன் மட்டும் கடைசியில் ஏழு பாலுக்கு இருபத்தி ரெண்டு ரன்னுங்க.
மூன்று சிக்ஸர் அடித்துள்ள விக்கி, வெரி குட் பேட்டிங், வாழ்த்துக்கள்.
மூணு பவுண்டரி, ஒரு sixer. Well played brother. At the end of the first innings Cocktail C C seventy three for eight ஆடி இருக்காங்க.
அணியின் எண்கள் அணியின் ரன்கள் எழுபத்தி மூன்று.
எழுபத்தி நாலு ரன் வந்து விகே ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு பண்ண போறாங்கன்னு. Stay tuned for second innings. Great to be back. இங்க செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் இருக்கு. செகண்ட் இன்னிங்ஸ்ல எழுபத்தி நாலு ரன் சேசிங்காக VK ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து ரெண்டு batters கொண்டாங்க.
Bowler name, bowler name, bowler name
ஸ்ட்ரைக்ல வந்து சங்கர் இருப்பாரு, நான் ஸ்ட்ரைக்ல ஆல்பர்ட் இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் பிரவீன் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
Praveen.
நாற்பத்தி எட்டு பால்ல எழுபத்தி நாலு ரன், ரிக்வயர்ட் ரன் ரேட் ஒன்பது ரன் பெர் ஓவர் எடுத்துட்டு வரணும்.
முதல் பால் பேட்ஸ்மேன் ரெடியா? ஃபீல்டர்ஸ் ரெடியா?
பார்க்கலாம். Let's dive into the second innings. Ball number one.
ஆ ஃபர்ஸ்ட் பாலே ஒரு லோயர் ஃபுல் டாஸ், இங்க ஒரு டாட். விகே ஃப்ரெண்ட்ஸ்ல நல்ல பேட்டிங் லைனாக வச்சிருக்காங்க, டீப்பாக வச்சிருக்காங்க. பார்க்கலாம், அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க, நல்லா ஃபைட் பண்ணுவாங்க பேட்டிங்கில். பவுலிங்லேயும் இவங்க திறம்பட செயல்பட்டா மேட்ச் அவங்க சைடில் வைக்கலாம். பார்க்கலாம். பால் நம்பர் டூ. ஆ இங்க ஒரு கட் ஷாட். ரெண்டு ஃபீல்டரையும் பிச்சுட்டா தடுத்துருக்காருங்க. ரெண்டு ஃபீல்டரும் போனாங்க, இருந்தாலும் ஒரு காலை வச்சு தடுத்திருக்காரு. இங்க ஒரு சிங்கிள் மட்டும். கண்டிப்பா இந்த செகண்ட் இன்னிங்ஸ் ஃபயரா இருக்க போகுது, எந்த டவுட்டும் இல்லை. இங்க நான் ஸ்ட்ரைக்கில் இந்த பேட்ஸ்மேன் ஆல்பர்ட் ஸ்ட்ரைக்கிங் எனக்கு வந்திருக்காரு. இவரோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டிங் கான்ட்ரிபியூஷன் கொடுத்திருந்தாரு. இருபத்தி இருபது பிளஸ் ரன்ஸ் அடிச்சிருந்தாரு. பார்க்கலாம் இங்க இங்க அவரோட கான்ட்ரிபியூஷன் அகைன் தேவை. இங்க ஃபர்ஸ்ட் ஒன் இவருக்கு first ball down the ground போயிட்டு அதை மேக்ஸிமம் கண்டுபிடிக்காங்க. மெயின் ரோட்டுக்கு போயிருச்சாங்க. பியூட்டிஃபுல் ஷாட்டுங்க. இங்க பியூட்டிஃபுல் ஃபீட்டை யூஸ் பண்ணி பெரிய மேக்ஸிமமா மாத்திருக்காரு Albert. Ball number five. Ah down the ground போனாரு. அகைன் பெரிய ஷாட். அங்க ஃபீல்டர் இருக்காருன்னு நினைக்கிறேன், எடுத்துருவாரா? குட் டேக்கன், பெரிய விக்கெட்டுங்க. இங்க இங்க விக்கெட் நம்பர் ஒன்னு டவுன் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஆல்பர்ட் பெரிய ஷாட்டுக்கு போனாரு. டவுன் the track போய் ஒரு பவுன்சரா ஷார்ட் ஆஃப்ல இருந்து இழுத்து போட்டாரு. லாஸ்ட் டைம் போன சிக்ஸ் மாதிரி இந்த ஷாட்ல நல்லா கனெக்ஷன், நல்லா டிஸ்டன்ஸ் இல்லைன்னு சொல்லலாம். அவர் விக்கெட் லூஸ் பண்றாரு. Albert gone for six. இங்கே விக்கெட் நம்பர் ஒன்று எடுத்துருவாங்க, பெரிய விக்கெட் அதுவும் காக்டைல் சிசி சைடில். After wicket loss new batsman Pandi. ஆ இவருக்கு போட்ட ஃபர்ஸ்ட் பாலும் ஒரு கிளாசிக் ஹீட்டிங், ஒரு பவுண்டரி.
நான்கு ரன்கள்.
இந்த ஓவரில் வர மூணாவது ஷார்ட் பீச், அதில் வந்து ஒரு ஷார்ட் பீச் மட்டுமே அவங்களுக்கு சாதகமாக ஃபேவராக போயிருக்குன்னு சொல்லலாம்.
Batsman name
இங்கே ஒரு பவுண்டரி, பவுண்டரியோட இந்த over complete ஆகுது.
V K Friends team batsman name.
At the end of the first over V K Friends eleven for one. Cocktail சிசிக்காக second over போறக்காக பவுலர் மோகன் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இவர் தான் அந்த கடைசி ஓவரில் மூணு மேக்ஸிமம் ஒரு பவுண்டரி ஆடி இருந்தாரு. பவுலிங்லையும் கொடுப்பாரான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் பாலே விழுந்துட்டாருங்க பால் பண்ணி. அது வந்து ஒன் பவுன்ஸ் ஒரு பவுண்டரியாக கிளியர் ஆயிருக்கு.
நான்கு ரன்கள்.
இங்கே பேட்ஸ்மேன்
அடித்தால் அடி, மிதித்தால் இடி போல் அடித்தால்.
சங்கர் ஒரு பவுண்டரி எடுத்துட்டு வராரு. ஒரு short off length delivery, out side ஆஃப்ல வந்த பால்னா டைமிங் இருந்துச்சு, ஒரு பவுண்டரியா மாத்திருக்காரு. Ball number two out side ஆஃப்ல போட்டாருங்க. நல்லா வித்து இருந்துச்சு, ஃபீல்டரையும் தாண்டி நல்லா ட்ரை பண்ணாரு. இருந்தாலும் ஒரு மேக்ஸிமமா வந்திருக்கு. கிரேட் ஷாட்டுங்க. இங்க பெரியாரு First ரெண்டு பால்ல பத்து ரன் வந்திருக்கு.
Very good try.
சங்கர் லாஸ்ட் ஓவர்ல பண்ணதை திருப்பி கொடுத்துட்டு இருக்காருன்னே சொல்லலாம்.
கொஞ்சம் பார்த்து, குழி இருக்கு,
இங்க மோகனுக்கு அகேன்ஸ்டா சங்கர்.
குதிக்கும் போது கொஞ்சம் பார்த்து.
மோகன் அவரிடம் கம்பேக் டெலிவரி பார்க்க முடியுமா? ஆ அடிச்சிருக்காங்க. இதுவும் ஒரு சிங்கிளுக்கான வாய்ப்பா மட்டுமே இருக்கு. லாங் ஆஃப்ல ஒரு single.
ஒரு
Ball number five. Yes yes first ரெண்டு பால்ல பத்து ரன் கொடுத்திருந்தாலும் அடுத்த ரெண்டு பால் வெறும் ஒரு ரனுக்கு போட்டு கொடுத்தாரு. விக்கெட்டையும் எடுத்திருக்காரு.
தனி ட்ரெஸ் இருக்கு.
இங்க பாண்டியா கான் மூணு பால்ல நாலு ரன் ஆடி இருந்தாரு. அவரோட விக்கெட் லூஸ் பண்றாங்க. இங்க விக்கெட் நம்பர் ரெண்டையும் எடுக்கிறாங்க காக்டெயில் சிசி. ஒரு சைடு ரன் வருது, ஒரு சைடுல விக்கெட்டும் போகுது தொடர்ந்து. At the end of the second over V K Friends twenty two for two ஆடி இருந்தாங்க. இப்போ தேர்ட் ஓவர் பக்கம் பாலர் தரணி எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக்ல சங்கர் இருப்பாரு. First one குட் ஷாட்டுங்க, ப்ராப்பரான கிரிக்கெட்டிங் ஷாட்டிங்க. கண்டிப்பா பவுண்டரி போயிருக்கு. ரெண்டு பவுன்ஸ்ல அவுட் சைட் ஆஃப்ல போட்ட ஷாட்ல இந்த விராட் கோலியில விராட் கோலி மாதிரி இந்த மாதிரி ஷாட் தான் ஆடுவார்.
குட் ஷாட். ஃபீல்டர்ஸ் பார்த்து ஃபீல்டர் பண்ணுங்க.
சூப்பரா அவுட் சைட் ஆஃப்ல கிளியர் பண்ணுவாங்க.
குழி இருக்கு,
அந்த டீப் எக்ஸ்ட்ரா கவர் ரீஜன்ல கிளியர் பண்ணிருக்காரு சங்கர்.
பேய் எதுக்கு அங்க இடம்?
அங்க ஃபீல்டருக்கு ஏதோ அடிபட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், செக் பண்றாங்க. இங்க தினேஷ் காக்டெயில் சிசிக்காக ஒரு ஓப்பனர். அவர் அந்த பாலை பிடிக்கிறதுக்கு நல்ல எஃபர்ட் போட்டாரு, ஆனா விழுந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் எல்லாரும் செக் பண்ணதுக்கப்புறம் இப்போ எந்திரிச்சு நடக்க வராரு. எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறேன். காட் கிரேஸ். இங்க ஒரு பவுண்டரி போயிருக்கு. இருந்தாலும் ஃபீல்டர்ஸ் எல்லாமே நம்ம சேஃப் ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் பாலுக்காக இந்த மேட்ச்க்காக நீங்க மெனக்கெடலாம். கண்டிப்பா எஃபோர்ட் இருந்தாலும் அது சேஃபான எஃபோர்ட்டா போடுங்க. எகைன் அவர் வந்து ரெடி ஆகி நல்ல ஸ்பிரிட்டோட ஃபீல்டிங்குள்ளே வந்துட்டாரு.
மறுபடியும் கையில பால்.
பால் நம்பர் டூ. ஆ இங்க பாலை வந்து நல்லா ஃபோல்டு டவுன் பண்ணி அடிக்க பார்த்தாரு.
ஒரு ரன்கள்.
இங்க ஒரு சிங்கிள் மட்டுமே கிடைக்கும். Ball number four, lower full toss. Fielder அங்க இருக்காரு. ஒரு single. Last ball of the over. Ah good ball into the body. இந்த ஓவர் வெறும் ஆறு ரன்னுக்கு போட்டிருக்காரு bowler Dharani. At the end of the third over V K Friends twenty eight for two.
over முடிவில் அணியின் ரன்கள்
Fourth over போடுறதுக்காக விகே ஃப்ரெண்ட்ஸ்க்காக பவுலர் மோகன் வந்திருக்காரு. கேட்ச்க்கான appeal, umpire call not out வந்திருக்குங்க. இங்க மோகன் ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு பதினோரு ரன் கன்சீட் பண்ணி ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. இங்க டாட். பால் நம்பர் டூ. இங்க ஆஃப்ல போட்ட பால இங்க ஒரு சிங்கிள் மட்டும் ஆடி இருக்காரு பேட்ஸ்மேன். பால் நம்பர் ஃபோர். ஆ அகைன் பர்ஃபெக்டான பாலுங்க. ஆஃப் பிளே மெயின்டைன் பண்றாரு, நல்ல ரிதம்லயும் இருக்காரு மோகன். கண்டிப்பா ஸ்லைட்லி ஃப்ரெஷரை போட்டுருக்காரு. ரெண்டு டாட்டா போட்டு மூணாவது ball lower full toss ball, boundary போயிருமா? ஃபீல்டிங் எஃபர்ட் போட்டாருங்க, ஆனா அது பவுண்டரி கிராஸ் ஆயிரும். எஸ், பவுண்டரி.
நான்கு ரன்கள்.
ரெண்டு பேர் வந்தாங்க, அவர் பிடிக்கிறதுக்கு போய் அவர் கையில பட்டு பவுண்டரி போயிருக்கு. மிஸ் ஃபீல்ட்னால ஒரு boundary.
நான்கு ரன்கள்.
Last ball of the over. ஐயோ, ஒரு நல்ல எஃபர்ட் எடுத்து ஒரு யார்கரை வீசினாரு.
நான்கு ரன்கள்.
ஆனா இங்க கீப்பர் மிஸ் பண்ணதுனால ஒரு பைஸ்ல ஒரு நாலு ரன் வரும்னு நினைக்கிறேன். இந்த ஓவர் ஒன்பது ரன் ஓவரா மாதிரி இருக்கு அந்த பைஸ்னால. உண்மையாவே அப்செட்டா இருக்காரு பவுலர் மோகன். At the end of the fourth over V K Friends thirty seven for two.
நான்கு ஓவர் முடிவில் அணியின் ரன்கள் முப்பத்தி ஏழு.
Cocktail சிசிக்காக fifth over bowler மணி வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் போட்டிருக்காருங்க. அகைன் குட் பால். இங்க பேட்ல வந்து தொடர்ந்து ஆட விடாம
ஒரு ரன்கள்.
பவுலர் டு கீப்பர்னு பவுலர் சூப்பரா வந்து ஆஃப் சைட்ல மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க காக்டெயில் சிசி.
திமுக பைஸ்.
இங்க பைஸ்ல ஒரு சிங்கிள் போயிருக்கு. பால் நம்பர் டூ கேட்சா கையிலேயே போயிருக்கு. எஸ், what a கேட்சுங்க. இங்க அவுட் சைட் ஆஃப்ல போட்டாரு. பாலுக்கு ஏத்த மாதிரி ஃப்ரண்ட் ஃபுட் போய் ஆடினாரு, கையிலேயே போயிருக்கு.
ஒரு கேட்ச்,
இங்க விக்கெட் நம்பர் மூணு டவுன் ஆகுது விகே ஃப்ரெண்ட்ஸ் சைட்ல.
சூப்பர் கேட்ச்.
சங்கர் ஓப்பனிங் வந்தவர் இருபது ரன் ஆடி இருந்தாரு. பதினோரு பால்ல ஒரு மூணு பவுண்டரி ஒரு சிக்ஸ்.
ரோலக்ஸ் சூர்யா வந்து கொண்டிருக்கிறார்.
அவரோட இன்னிங்ஸ் இங்க முடிவுக்கு வருது. After wicket losing new batsman Surya வந்திருக்காரு. அவருக்கு கூட ஃபர்ஸ்ட் பாலே மிட் விக்கெட்ல நல்லா கிரவுண்டடா ஆடி இருக்காருங்க. இங்க ஒரு சிங்கிளா மட்டுமே இருக்கும். Ball number four down ground scoop ஷாட்டுக்கான attempt. ஆனா விக்கெட் என்னமோ பவுலருக்கு தான் கிடைச்சிருக்கீங்க. மணி Dhanasekar ஒரு ஸ்கூப் ஷாட் ஆட போனாரு, ஆனா பாலை அடிக்க மிஸ் பண்ணிட்டாருங்க.
Out. Bowling
இங்க கிளீன் பவுலர் இருக்காருங்க கில்லி காலி. விக்கெட் நம்பர் நாலு இங்க டவுன் பண்றாங்க விகே ஃப்ரெண்ட்ஸ். இங்க பவுலிங்ல வந்து பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா ஃபைட் பேக் கொடுத்துட்டு இருக்காங்க இங்க தொடர்ந்து காக்டெயில் சிசி.
Mani, good bowling Mani.
After the fourth wicket loss new batsman Palani வந்திருக்காரு. பழனி அண்ட் சூர்யா இவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல காம்போ. ரெண்டு பேருமே பெரிய பெரிய ஷாட்ஸ் அடிக்கக்கூடிய பிளேயர்ஸ். இவங்க ரெண்டு பேரும் விக்கெட் தான் ரொம்பவே முக்கியமான விக்கெட் இந்த மேட்ச்ல இருக்க போகுது. இனிமேல் பார்க்கலாம் என்ன பண்ண போறாங்கன்னு. இனி வரக்கூடிய ஓவர்ஸ்ல இவங்க ரெண்டு பேர் தான் டேஞ்சரான பேட்ஸ்மேனாக கூட இருக்க போறாங்க. இன்னைக்கு இருபது பால்ல முப்பத்தி அஞ்சு ரன் வேணும் அப்படிங்கிற இடத்துல இந்த பார்ட்னர்ஷிப் வந்து ஜாயின் ஆயிருக்காங்க. பார்க்கலாம். பால் நம்பர் ஃபைவ், குட் ஷாட்டுங்க. சொன்ன மாதிரியே ஒரு over pitch delivery goes for maximum. அந்த காளான் கடை ஒட்டி அடிச்சிருக்காருங்க. What a shot. சொன்ன மாதிரி இவங்க ஒரு சாலிட் பேர்னு சொல்லியிருந்தேன். பெரிய பெரிய ஷாட்ஸ் ஆடக்கூடிய பிளேயர்ஸ். நிறைய ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து நிறைய மேட்ச் எடுத்துட்டு போயிருக்காங்க அவங்க டீமுக்காக. பார்க்கலாம் இந்த மேட்ச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். Last ball of the over. Ah again பாலுக்காக wait பண்ணி இதையும் ஒரு ஆறு.
அபாரமான அடி.
அவர் ஃபேஸ் பண்ண ரெண்டு பாலுமே பழனி ஒரு ஹார்ட் ஹிட்டிங் அடிச்சு பன்னெண்டு ரன் எடுத்துட்டு வந்துட்டாரு.
ஆறு ரன்கள் அணிக்காக அடித்துள்ளார்.
At the end of the fifth over V K Friends fifty one for four ஆடி இருக்காங்க. இந்த சிக்ஸோட அவங்க டீம் ஃபிஃப்டி எஃப்பும் ஆகுறாங்க. காக்டெயில் சிசி பொறுத்தளவுக்கு லாஸ்ட் ஓவர் வந்து ரெண்டு விக்கெட் போய் நல்ல ஓவராகவும் இருந்துச்சு. அதே டைம் ரெண்டு லாஸ்ட் ரெண்டு சிக்ஸ் போய் பேட் ஓவரும் மாறி இருக்கு. இங்க நெக்ஸ்ட் ஓவர் போறக்காக பவுலர் தரணி வந்திருக்காரு. சூர்யா ஸ்ட்ரைக்ல கோஸ் ஃபார் Maximum.
What a shot!
இங்க கவு கார்னர் ரீஜியன்ல இன்னொரு ஆறு எடுத்துட்டு வராரு சூர்யா. இவங்க ரெண்டு பேட்டர்ஸுமே டேஞ்சரான batsman நம்ம சொல்லியிருந்தோம்.
Rolex Surya, very good shot.
இங்க தொடர்ந்து மூணு மேக்ஸிமம். லாஸ்ட் ரெண்டு பால் ரெண்டு சிக்ஸ் போயிருந்துச்சு லாஸ்ட் ஓவர்ல. இங்க ஃபர்ஸ்ட் பாலே மேக்ஸிமம்.
Surya
பவுலருக்கு ஒரு வா welcome கொடுத்துருக்காங்க. இப்போ பதினேழு பாலுக்கு பதினேழு இருந்தா வேணும். பால் பை பால் ரன் அடித்தாலே போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்க. பால் நம்பர் த்ரீ. ஆ கட்ஷாட்டா கேட்ச்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி. ஒன் பவுன்ஸ்ல ஃபீல்டருக்கு போயிருக்கு.
அணிக்காக ஒரு ரன்கள் எடுத்துள்ளார்.
ஒரு சிங்கிளால மட்டுமே இருக்கும். முன்னி கொஞ்சம் கரியர் இருந்துச்சுன்னா கேட்சுக்கான சான்ஸ் இருந்துச்சு. இருந்தாலும் இங்க ஒரு லக்குன்னு சொல்லலாம். ஒன் பவுன்ஸ்ல தான் ஃபீல்டர் கையில போயிருக்கு. இங்க single. Ball number four. Good ஷாட்டுங்க.
அடித்தார் அடி,
பழனி அடிச்சு அடி பழனி மலையவே தாண்டி போகுதுன்னு நினைக்கிறேன். எஸ், இன்னொரு ஆறு. மூணு மேக்ஸிமம். இவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் மூணு பாலுமே மூணு மேக்ஸிமம் எடுத்துட்டு வந்திருக்காரு.
பால் இருக்கா நௌஃபலு?
நம்ம சேனல்ல வரும்போது மட்டும் இல்லை, பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் பண்றாருங்க.
ஓகே ஓகே, லெஃப்ட் சொல்லு
என்ன பண்ணியிருந்தாரு நம்ம ஸ்டார்டிங்ல மென்ஷன் பண்ணியிருந்தார் காலையிலேயே. இவரோட ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் ரெண்டு மில்லியன் வியூஸ் நம்மளுக்கு இன்னும் போயிருந்துச்சு. ஆனால் அந்த பதினேழு ரன் இவர் தான் அடிச்சு கொடுப்பாரு. இங்க இன்னொரு போராளியா அவங்க டீமுக்கு மேட்சை வின்னிங் நோக்கி எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு பழனி.
நௌஃபல் வேணுமா? இந்த பால் இருக்கு.
பால் நம்பர் ஃபைவ். அடி, இதுவும் ஆறு. பெரிய அடிங்க, எல்லாத்த விட பெரிய அடின்னு சொல்லலாம். அந்த பச்சை கலர் பில்டிங் தெரியும் நினைக்கிற அந்த காம்பவுண்ட் அதுக்கு அடிச்சிட்டாரு.
நௌஃபல் பால் வருது, பிடிச்சுக்கோ.
ஐயோ பழனி தமாக்கா. இங்க நாலு மேக்ஸிமம். அவர் ஃபேஸ் பண்ண நாலு பாலுமே கிரேட் ஷாட்டுங்க, கிரேட் எஃபோர்ட்.
At the end of the sixth over, V K Friends seventy one for four.
வெற்றி பெற மூன்று ரன்கள் தேவைப்படுகிறது.
இந்த ஓவர் மட்டும் மூணு மேக்ஸிமம், ஒரு ஒயிட் சொல்லி பத்தொன்பது ரன் வந்திருக்கு.
Three runs.
நெக்ஸ்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் கண்ணன் வந்திருக்காரு. பன்னெண்டு பால்ல மூணு ரன் வேணும். கேட்சா? ஆ, குட் டேக்கன், நல்ல ஒரு catch.
Good catch, out.
இங்க சூர்யா ஒரு Out side ஆஃப்ல போட்டாரு.
Good batting.
பெரிய ஷாட்டுக்கான அட்டம்ப்ட்ல எட்ஜில் கரெக்டாக கையிலேயே விழுந்திருக்கு.
Rolex Karthik, good batting.
விக்கெட் நம்பர் அஞ்சு காலி. இருந்தாலும் அவங்க வந்து மேட்சை அவங்க சைடில் எடுத்துட்டு வர அளவுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
Ruban.
இங்கே கண்ணன் வந்திருக்காரு. இங்கே நியூ பேட்ஸ்மேன் ரூபன். ஆல் ஃபர்ஸ்ட் பால் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. அதை தொடர்ந்து இங்கே ஒரு சிங்கிள். ஃபர்ஸ்ட் பால் டாட் பார்த்திருந்தோம். அதை தொடர்ந்து இந்த பால், ஐயோ, க்ளோரியஸ் ஒன், அப்சல்யூட்லி க்ளோரியஸ். இங்க பழனி மட்டும் வெறும் ஏழு பால்ல அஞ்சு மேக்ஸிமம் அடிச்சிருக்காருங்க.
V K friends அணி வெற்றி பெற்றுள்ளது. Good batting
ஏழுல அஞ்சு வெளியே போட்டிருக்காரு. ஒரு குயிக் fire இன்னிங்ஸ்னா இதுதான்.
Rolex, good batting.
ஏழு பாலுக்கு முப்பது ரன் ஆடி இருந்தாருங்க. ஸ்ட்ரைக் ரேட் நானூறுக்கு மேல இருக்கு.
Next match
அவருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இந்த இந்த மேட்ச் வின் பண்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பெரிய கண்ட்ரிபியூஷன்னே சொல்லலாம்.
small boys அணி.
அவங்க டீம் இருந்த சுச்சுவேஷன்ல இருந்து செமையா எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு.
Palani, good batting.
அவருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் நம்ம கோவை கிரிக்கெட் த்ரீ சிக்ஸ்டி சார்பா. இந்த மேட்ச் அவங்க win பண்ணி நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு குவாலிஃபை ஆகிறாங்க.
Good umpire Naufal Pacha Praveen.
At the same time இங்கே tough luck காக்டெயில் சிசிக்கு.
Night Ukkadam பீச்சில் ஒரு குட்.
அவங்களும் நல்லா ஃபைட் பேக் கொடுத்தாங்க. பழனி வர்றதுக்கு முன்னாடி, பழனி வர்றதுக்கு பின்னாடி இந்த மேட்ச் நம்ம பிரிச்சுக்கலாம். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் மேட்ச் அப்படியே மாறிச்சு. அவங்க டீமுக்கு ஒரு எஃபோர்ட்டுக்கு வாழ்த்துக்கள். ரெண்டு டீமுக்கும் நம்ம கோவை கிரிக்கெட் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்.